ரொம்ப நேத்தி ஜூம் பண்ணிட்டேன் போல இருக்குப்பா. ரொம் இப்ப நல்லா இருக்காமா ஜாக்குமா? இப்ப கரெக்டா இருக்கா? நேத்தி ரொம்ப ஜூம் பண்ணிட்டேன் போல இருக்கு. அததான் சொன்னாங்க. அதான் தெரியல. இல்லம்மா, சர்ச் பண்ணி பார்த்துருப்பல. அந்த டைமிங்க்கு சர்ச் பண்ணி பார்த்துருப்பாங்க. அது சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு என்னமா பண்ண போறாங்க? ம். சும்மா டைமிங்க்காக. சும்மா சர்ச் பண்ணி பார்த்துருப்பான் அந்த நேரம். இப்ப ரொம்ப ஜூமிங்ல இல்ல இல்ல தங்கம். இது கரெக்டா இருக்குல்ல ஜூமு? இல்ல முதல்ல இருந்து கரெக்டா இருந்துச்சு. முதல்ல இருந்தே தான் கரெக்டா இருந்துச்சா? இப்ப ரொம்ப ஜூம் ஆயிட்டா? கொஞ்சம் கம்மி பண்ணிடவா? ஆமாக்கா. சரி ஓகே. கொஞ்சம் கம்மி பண்ணிடுறேன். படிக்கணுமா? அதான் படிச்சிடறேன் படிச்சிடறேன் படிச்சிடறேன். கொஞ்சம் ஜூம் கம்மி பண்ணிட்டு வரேன். இப்போ ஓகே தானடி? இப்போ ஓகே. ஆ ஓகேக்கா. ஓகேக்கா பாய். சரி சரி தங்கப்பிள்ள நன்றிடி தங்கம். இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. ஆமாக்கா. தங்கப்பிள்ள ரொம்ப நன்றிடி தங்கம். நான் படிக்கிறேன், மெசேஜ் படிக்கிறேன். ஓகே இருங்க, இந்த ஒரே நிமிஷம் படிக்கிறேன். ரஞ்சித் படிக்கிறேன். பாய் பீட்டர், ரொம்ப நன்றிம்மா. லைவ்ல சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஏய் சு தூங்கு நீ. பீட்டர் ப்ரோ. என்ன போட்டு என்ன தூக்கம் வரலையா? வாங்க வைரம் வைரம் வாங்க வாங்க தங்கம் வாங்க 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 ரெண்டு பேரும் வாங்க. எங்க போயிருந்தீங்க ரெண்டு பேரும்? சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன தூக்கம் வரலையா கேட்டிருக்கீங்க. தூக்கம் வரலையே எனக்கு. உங்களுக்கு தூக்கம் வந்துடுச்சா? சொல்லுங்க, என்ன சாப்பிட்டீங்க? சொல்லுங்க.
கமெண்ட் படிச்சுட்டேன்ப்பா, படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் ரஞ்சித், படிச்சுட்டேன். தம்பி சு படிச்சுட்டேன்ப்பா ரஞ்சித், படிச்சுட்டேன். Live ல உள்ளவங்க லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஏய் ஐய என்ன பண்ற? வாங்க ஆனந்தன், வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க ஆனந்தன்? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு லைக் கொடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ரேட் போட்டிருக்குமேப்பா, இல்லை டச் பண்ணீங்கன்னா தெரிஞ்சு போயிடுமேப்பா. ரேட் போட்டிருக்குமேல அப்படியே ஆர்டர் பண்ண வேண்டியதா அது. இப்போதான் தஞ்சாவூர்ல இருந்து ஊருக்கு போறேன்.
Seven.
அப்படி.